சிறப்பு வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்த பணிகளில் ஆளும் கட்சி சார்பில் மனுக்கள் பெறப்படுவதாக அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் எஸ் பி வேலுமணி அம்மன் அர்ஜுனன் பி ஆர் ஜி அருண்குமார் ஆகியோர் கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் கிரியப்பன் அவரிடம் இன்று மனு அளித்தனர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி சர்திட்டத்தின் கீழ் அதிகாரிகள் வீடு வீடாக சென்று மனு படிவங்களை வழங்கி வருகின்றனர் ஆனால் அந்த மனுக்களை மக்களிடமிருந்து அதிகாரிகளை திரும்பப் பெற வேண்டும் என்றும் வலியுறுத்தினார் பல பிஎல்ஏ முகவர்கள் ஆளும் கட்சியை சேர்ந்தவர்கள் என்பதால் அவர்களால் தங்களுக்கு சாதகமான மனுக்களை மட்டும் வைத்துக் கொண்டு பிற மனுக்களை தவிர்க்கப்படுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளதாக அவர் குறிப்பிட்டார் எனவே அதிகாரிகள் தாமே நேரடியாக மனுக்களை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்றார் மேலும் கூலி தொழிலாளர்கள் மற்றும் பணியாளர்கள் பெரும்பாலும் மாலை ஆறு மணிக்கு பிறகு வீடு திரும்புகின்றனர் என்பதால் அதிகாரிகள் ஆறு மணிக்கு பிறகும் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக் கொண்டார் சில இடங்களில் திமுகவினர் அதிகாரிகளுடன் சேர்ந்து நோட்டீஸ் வழங்குவதாக கூறிய அவர் அதிகாரிகள் நடுநிலையுடன் செயல்பட வேண்டும் என வலியுறுத்தினார் வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகளில் திமுக எப்போதும் தலையீடு செய்வார்கள் என கூறிய அவர் இதை தடுக்கவே தேர்தல் ஆணையம் இந்த முறையை கொண்டு வந்ததாக தெரிவித்தார் கோவையில் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவம் குறித்தும் பேசும்போது இத்தகைய கொடூரம் நடக்கக்கூடாது எனவும் காவல்துறை தனது கடமையில் கோட்டை விட்டுவிட்டது எனவும் அவர் குற்றம் சாட்டினார் தற்போது காவல்துறையினர் ரோந்து பணிகள் மேற்கொள்வதே இல்லை எனவும் விமர்சித்தார் இந்த வகை சம்பவங்களுக்கு முக்கிய காரணம் மது கடைகள் மற்றும் கஞ்சா விற்பனை அதிகரித்தது என கூறிய அவர் எடப்பாடி ஆட்சியிலும் அம்மா ஆட்சியிலும் காவல்துறை சிறப்பாக செயல்பட்டது ஆனால் தற்போதைய நிலையில் காவல்துறை கைகள் கட்டப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார் காவல்துறை சுதந்திரமாகவும் நடுநிலையுடனும் செயல்பட வேண்டும் குற்றவாளிகள் உண்மையாக அடையாளம் காணப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும் மேலும் மது மற்றும் கஞ்சா முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தினார் அதே நேரத்தில் திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடாக உள்ளது என்றும் கோவை மாவட்டத்தில் தொழிற்சாலைகள் மருத்துவமனைகள் அதிகம் உள்ள நிலையில் வெளிநாடுகளில் இருந்து பலர் பணிக்காக வருகிறார்கள் என்றார் புதிய திட்டங்களையும் திமுக அரசு கொடுக்கவில்லை எனவும் அவர் விமர்சித்தார் கோவை மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் திமுக சார்பாக போல எங்களது பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவருடைய உத்தரவின் பேரில் நானும் அதே போல மாவட்ட செயலாளர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் அருண்குமார் அவர்களும் அதே போல அம்மன் ரஜன் அவர்களும் மூன்று பேரும் மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்தித்து ஒரு மனு அளித்தோம் அதில் பிஎல்ஓ அந்த அதிகாரிகள் வீடு வீடாக போய் ஃபார்ம் கொடுத்துட்ருக்காங்க அந்த மனுக்களை வீடு விட கொடுத்த பின் அது முழுமையாக பூர்த்தி செய்யப்பட்ட பின் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளையே தான் அந்த மனுக்களை பொதுமக்களிடம் அந்த ஓட்டஸுக்கு வந்து திரும்ப பெற வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியுள்ளோம் என்ன செய்ய இடங்களில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி கம்ப்ளைண்ட் வந்திருக்குது ஒரு பல கட்சியை சேர்ந்த பிஎல்ஏ ஏஜென்ட் இருக்காங்க அவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆளுங்கட்சி சம்மந்தப்பட்டவங்களாக இருக்காங்க அவங்க போய் சிலருக்குள்ள ஒட்டுக்காக கலெக்ட் பண்ணி அவங்க உங்களுக்கு வேண்டிப்பட்டவங்க வேண்டாதவங்கள மனுவெல்லாம் அவங்களே தூக்கி வேறு மாதிரி பண்ணிடுற மாதிரி ஒரு சூழ்நிலை சொல்லியிருக்காங்க கம்ப்ளைண்ட் வந்தது அந்த அடிப்படையில் அதிகாரிகள் தான் அதை திரும்ப பண பெற வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி மனு அளித்துள்ளோம் அதே போல் நிறைய கூலி வேலை செய்கிறவங்களாம் இருக்காங்க வேலை செல்றவங்க இருக்காங்க அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலை முடிஞ்சு ஆறு மணிக்கு மேலே தான் வராங்க ஆகவே இவங்க அதிகாரிகள் வந்து ஒரு நாலு மணி பார்க்கல போகிறாங்க ஆகவே அந்த ஆறு மணிக்கு மேலேயும் வீடு வீடாக சென்று அந்த மனுக்களை கொடுப்பது திருப்ப பெறுவது என்று அந்த வேலையும் அந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும் வலியுறுத்தியிருக்கோம் அதே போல் எங்களது கோவை மாவட்டத்தில் ஆரசுவரம் பகுதியில் பிஎல்ஓ ஏஜெண்ட் அதாவது அதிகாரி போய் வீடு வீடாக போய் இந்த மனுக்களை கொடுக்கும்போது திமுக பிஎல்ஏ ஏஜெண்ட் அந்த அதிகாரியோடயே போய் திமுக நோட்டீஸு கொடுக்குறாங்க அது ஆதாரத்தோடு நாங்கள் அதையும் இப்போ காமிச்சிட்டு சொல்லிட்டு வந்திருக்கிறோம் இந்த மாதிரி வந்து ஆளுங்கட்சி தான் மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது இதை வந்து நடுநிலைமையோட சரியான முறையில் அதிகாரிகள் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இப்பொழுது நாங்கள் அதிமுக சார்பாக மனுவை அளித்துள்ளோம் எந்த வகையிலும் எந்த வகையிலும் இப்பதான் ஆரம்பிச்சிருக்குதே இனிதான் தெரியும் கண்டிப்பா எப்பவுமே வந்து உங்களுக்கு திமுக பொறுத்தளவுக்கு இந்த வாக்கள் சேர்ப்பது நீக்கதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே அவங்க அந்த மாதிரி வேலையில் பண்ணுவாங்க ஆகவே இந்த முறை அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு தான் எனக்கு தேர்தல் ஆணையம் அந்த இதையே கொண்டு வந்திருக்காங்க தேர்தல் கொண்டு அது ரொட்டீனாக கண்ணா ரெண்டாயிரத்தி நாலு நாள் எடுக்கிறது இதில் வந்து சரியாக செய்ய வேணுங்கிறது தான் எங்களை பொறுத்தளவுக்கு நடுநிலைமையோட சரியாக செய்ய வேண்டும் தான் எங்களுடைய கட்சியோட கோரிக்கை பொது பொதுச்செய கோடைய கோரிக்கை எடுத்து எதிர்பார்க்கு அதாவது இந்த மாதிரி சம்பவம் கோயம்புத்தூர் நடந்திருக்க கூடாது இத வந்து காவல்துறை கோட்டை விட்டு விட்டது கிடையாது அந்த அங்க அருகில் இருந்தக்கூடிய கூடிய அந்த மதுக்கடையும் அதே போல எங்க பார்த்தாலும் கஞ்சா இதுலதான் இந்த தவறு நடக்குது இதை தடுக்காத வரையில் இந்த மாதிரி பிரச்சனைகள் அடிக்கடி எல்லா பக்கம் வந்துட்டு இருக்குது கோவை மாவட்டம் அமைதியான மாவட்டம் இந்த மாதிரி சூழ்நிலை எல்லாம் சமீபம் இல்லை போல் அதிமுக ஆட்சியில் எடப்பாடி ராமதாட்சியாக போது கோயம்புத்தூர் அரசுபோல போலீஸ் ஸ்டேஷன் தம்பலம் போலீஸ் ஸ்டேஷன் மத்திய அரசு விருது வாங்கினாங்க இப்போ எடப்பாடி ராமதாட்சியாக போது அம்மா இருக்கும்போதும் கடுமையாக வந்து காவல்துறை நல்லா செயல்பட்டாங்க இன்னைக்கு காவல்துறை கைகள் கட்டப்பட்டிருக்கிறது சூழ்நிலை தான் இருக்குது ஆகவே காவல்துறை சுதந்திரமாக செயல்பட வேண்டும் இனி இந்த மாதிரி தவறுகள் நடக்கக்கூடாது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உடனடியாக நாங்கள் பிடிச்சிட்டோம் அவங்கள சுட்டுருக்கன்னு சொல்லி ஒன்று வச்சிருக்காங்க குற்றவாளிகளை உடனடியாக பிடிக்க வேண்டும் கைது செய்ய வேண்டும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எங்கள் பொதுச்சேரி எடப்பாடியாரும் சொன்னாங்க நாங்கள் எல்லாருமே அதை பொதுமக்கள் நாங்கள் எல்லோருமே வலியுறுத்திருக்கோம் மாட்டுக்கட்டத்தில் அவங்க உண்மையான குற்றவாளிகளாகவும் இருக்கணும் அதே போல் இனிமேல் இந்த மாதிரி

யாருக்கும் அடிபணியாம நெடுமையோடு மக்களுக்கு பாதுகாப்பா நல்ல ரோந்து போய் இந்த மாதிரி சம்பவம் நடக்காம தடுக்க வேண்டும் அவர்களை மது விற்பனை அதிகரிச்சுட்டே வருது கூட்டு பாலியல் சம்பவம் நடந்த இடத்துல கூட சட்டவிரோதமா ஒரு தனியார் மதுபான விடுதியா நடந்துட்டு இருந்திருக்கு அதாவது அனுமதி இல்லாமல் அந்த மதுபான விடுதியை நடதுக்கு நீங்கள் சொல்கிறீங்க அதுதான் நாங்களும் கேள்விப்பட்டோம் அந்த மாதிரி இல்லை உடனடியாக அந்த மாதிரி இருக்கிறதுல உடனடியாக தடை செய்ய வேண்டும் இதையெல்லாம் முற்றிலும் ஒழிக்க வேண்டும் அப்போ தான் இந்த மாதிரி சம்பவம் நடக்காது இனியாவது காவல்துறை விழித்து கொண்டு இன்றைக்கு கோவை மாவட்ட மக்கள் அமைதியான மக்கள் அமைதி விரும்பக்கூடிய மக்கள் அன்பானவர்கள் இன்றைக்கி யார் வெளியேந்து வந்தாலும் கூடியவர்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய வெளிநாட்டவர்கள்லாம் தொழில் பண்ணுறதுக்கு இங்கே இருக்காங்க தொழிற்சாலை அதிகமாக இருக்குது மருத்துவமனை அதிகமாக இருக்குது இன்றைக்கி பார்த்திங்கன்னா அதனால தான் இன்றைக்கி எடப்பாடியார் இருக்கும்போதோ அம்மா இருக்கும்போதோ அதேபோல் எடப்பாடியார் முதலமைச்சர் வந்து ஒரு கேட்ட திட்டங்கள்லாம் கொடுத்து இவ்வளோ வளர்ச்சி திட்டங்களை கொடுத்துருக்குறோம் கோயம்புத்தூருக்கு இத்தனை பாலங்கள் சாலைகள் என்று வளர்ச்சி திட்டங்கள் இன்னைக்கு ஏராளமாக அண்ணா திமுக ஆட்சியில் எடப்பாடியாக இருக்கும்போது போது கொடுத்துருக்காரு திமுக ஆட்சியில் எந்த திட்டம் கொடுக்கல சட்டம் ஒழுங்காது இன்னைக்கு சரியாக இருக்குன்னு அது இல்லை